ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து உதயநிதி ரொம்ப ஆக்டிவாக இருந்துகிட்ருக்காரு. அவருக்கும் வந்து எடப்பாடிக்கும் தான் வந்து ஏழாம் பொருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு புறம் வந்து EdappadiPalaniswami அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை மற்ற கட்சியினருக்கு முன்னாடி இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஒரு ஒரு தொகுதியிலையுமே மக்களை சந்தித்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ ஒரு ஒரு இடத்துக்கு போகிறப்பையும் திமுக பற்றி குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் வந்து பண்ணுறாங்க. நான் வந்து உங்களில் ஒருத்தன், ஆனால் உங்களால் வந்து ஸ்டாலின் வீட்டு கேட்டை கூட வந்து நெருங்க முடியாது. அதே மாதிரி திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன அரச குடும்பமா, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அப்படியே முதல்வராக வந்துக்கிட்டே இருக்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு தொண்டர் வந்து எம்எல்ஏ ஆக முடியும், முதலமைச்சரே ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி திமுக மேலே கடுமையான விமர்சனத்தை EdappadiPalaniswami முன் வச்சிட்ருக்காரு. இவர் ஒரு புறம் இந்த மாதிரி பண்ண, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து EdappadiPalaniswami அதுக்கு மேலே விம் விமர்சிக்கிறார். அதாவது EdappadiPalaniswami காலை மாற்றி மாற்றி விழுவார். ஒரு காலத்தில் ஜெயலலிதா காலில் விழுந்தார், அப்புறம் சசிகலா, அப்புறம் டிடிவி தினகரன், அப்புறம் மோடி, இந்த மாதிரி ஆளை மாற்றி மாற்றி வந்து காலில் விழுந்து விழுந்து தான் இந்த அளவுக்கு அவர் வந்து வந்திருக்கார் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் வந்து டக்குன்னு ஒரு விஷயத்தை பார்த்து பதறி போயிருக்காரு. ஏன்னா மூத்த எம்எல்ஏ ஒருத்தர் வந்து உதயநிதி காலில் வந்து விழுந்திருக்காரு. மேடையிலே வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு ரொம்ப பதட்டமாயிருப்பார். அந்த சம்பவத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். திமுக இளைஞரணி செயலாளர் மற்றும் தமிழ்நாடு துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் வந்து ரெண்டு நாள் பயணமாக திண்டுக்கல் வந்து போயிருப்பார். அதில் வந்து அரசு நிகழ்ச்சியில் வந்து கலந்துருப்பார். அப்போ வந்து முன்னாள் சபாநாயகர் மற்றும் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான காந்திராஜன் வந்து உதயநிதி ஸ்டாலின் காலில் விழுகிறது சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு வருது. பலரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்எல்ஏவை தான் வந்து திட்டுறாங்க. வயசில் மூத்தவர் ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டுறாங்க. அதுவும் வந்து இந்த சம்பவம் வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரான பெரியசாமி, உணவுத்துறை அமைச்சரான சக்கரபாணி, பழனி எம்எல்ஏ செந்தில்குமார், மாவட்ட ஆட்சியர் சரவணன் இவங்களுக்கு மத்தியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. மேடையில் வந்து இவங்க எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினும் வந்து உட்காந்துருப்பாரு. அப்போ மேடைக்கு வந்து வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் துணை சபாநாயகருமான காந்திராஜன் வந்து வந்திருப்பார். அப்போ வந்து ஸ்டாலினுக்கு அவர் வந்து ஏலக்காய் மாலை வந்து அணிவிச்சிருப்பார். அந்த சமயம்தான் டக்குன்னு உதயநிதி ஸ்டாலின் காலில் அவர் வந்து விழுந்திருப்பார். அதை வந்து கொஞ்சம் கூட உதயநிதி ஸ்டாலின் வந்து எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காதனால அவர் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருப்பார். இந்த மாதிரிலாம் வந்து செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். இந்த காந்திராஜன் பற்றி சொல்லணும் அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் எம்எல்ஏ ஆகவும் துணை சபாநாயகராகவும் இவர் வந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து திமுக இணைஞ்சு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் வந்து போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் வேடசந்தூர் தொகுதியில் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தன்னை விட வயசில் வந்து ரொம்ப இளையவராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் காலில் திமுக மூத்த எம்எல்ஏ ஒருத்தர் இந்த மாதிரி விழுகிறது ஒரு அதாவது வந்து உதயநிதி ஸ்டாலின் சொல்லி அவர் வந்து விழுகலை, அவராக வந்து பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே எப்படி இதெல்லாம் வந்து பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. அதுவும் வந்து மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து மூத்த எம்எல்ஏக்கள்லாம் வந்து மேடையில் இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் காலில் நீங்கள் விழுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்டான ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து இந்த விஷயத்தை விமர்சனமும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நன்றி.